CeraVe Hydrating Cleanser for Normal to Dry Skin, eighty-eight millilitre, Non foaming face wash with hyaluronic acid and ceramides, non comedogenic, non irritating and fragrance free cleanser. இங்கே CeraVe Hydrating Cleanser Normal to Dry Skin பற்றிய விரிவான விளக்கம். ஒன்று. பொருளின் பெயர் மற்றும் அடிப்படை விளக்கம். CeraVe Hydrating Cleanser for Normal to Dry Skin, eighty-eight millilitre. வகை நான் ஃபோமிங் ஃபேஸ் வாஷ். முக்கிய தன்மை ஹயலரானிக் ஆசிட் மற்றும் செரமைட்ஸ் கொண்டது. சிறப்புகள்: நான் கமீடஜெனிக், போர்ஸ் அடைப்பதில்லை. நான் இரிட்டேட்டிங், சருமம் எரிச்சல் தராது. ஃப்ரேக்ரன்ஸ் ஃப்ரீ, சுகந்தம் இல்லாதது, சென்சிட்டிவ் ஸ்கினுக்கு உகந்தது. இரண்டு. முக்கிய கூறுகள், கீ இன்கிரீடியன்ட்ஸ். ஹயலரானிக் ஆசிட் சருமத்தில் நீர்ச்சத்தை, அதாவது ஹைட்ரேஷன் ஐ தக்க வைத்துக் கொள்ள உதவும். உலர்ந்த சருமத்திற்கு மென்மை மற்றும் ஈரப்பதத்தை தரும். செரமைட்ஸ் ஒன்று மூன்று ஆறு இரண்டு சருமத்தின் இயற்கை தடுப்பு, அதாவது ஸ்கின் பேரியர் பாதுகாப்பை வலுப்படுத்தும். உலர்வை தடுக்க நீண்ட நேர ஈரப்பதத்தை தரும். எம்விஏ டெக்னாலஜி மெதுவாகவும் தொடர்ச்சியாகவும் ஹைட்ரேஷன் ரிலீஸ் செய்யும் அட்வான்ஸ் டெக்னாலஜி. சருமத்தை நாள் முழுவதும் ஈரப்பதமாக வைத்துக் கொள்கிறது. மூன்று. பயன்படுத்தும் பயன்கள், பெனிஃபிட்ஸ். சருமத்தை ஆழமாக சுத்தம் செய்யும். மாசு, தூசி, மேக்கப் ஆகியவற்றை எரிச்சல் இல்லாமல் சுத்தம் செய்கிறது. நான் ஃபோமிங் உலர்ந்த மற்றும் சென்சிட்டிவ் ஸ்கினுக்கு ஏற்றது. நுரையிடாததால் இயற்கை எண்ணெய்களை அகற்றாது. பேரியர் புரொடெக்ஷன் ஸ்கின் பேரியர் ஐ சேதப்படுத்தாமல் பாதுகாக்கிறது. எக்ஸிமா ப்ரோன் அல்லது sensitive skin. Dermatologist tested, fragrance free என்பதால் எளிதில் பயன்படுத்தலாம். நான்கு. யாருக்கு பயன்படுத்தலாம்? Normal to dry skin types. Sensitive skin கொண்டவர்கள். உலர் குளிர்காலம் அல்லது அதிக நேரம் ஏசியில் இருக்கும் நபர்கள். ஸ்கின் பேரியர் வீக் ஆனவர்கள், அதாவது அடிக்கடி இரிட்டேஷன்ஸ், ரெட்னஸ். ஐந்து. பயன்படுத்தும் விதம், how to use. முகத்தை வெதுவெதுப்பான நீரால் நன்கு நனைக்கவும். கிளென்சர் ஐ ஒரு அளவு எடுத்து முகத்தில் மெதுவாக வட்டம் போல் மசாஜ் செய்யவும்.
நுரையில்லாததால் நேரடியாக சுத்தமான நீரால் கழுவிவிடவும். பிறகு மாய்ஸ்சுரைசர் அல்லது சன்ஸ்கிரீன் பயன்படுத்தலாம். ஆறு சிறப்பம்சங்கள். ஃப்ரேக்ரன்ஸ் ஃப்ரீ, அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் குறைவாக இருக்கும். நான் கமீடஜெனிக், முகப்பரு ஏற்படாமல் பார்த்துக்கொள்கிறது. டெர்மட்டாலஜிஸ்ட் டெவலப்ட், சரும நிபுணர்களால் வடிவமைக்கப்பட்டது. டிராவல் ஃப்ரெண்ட்லி, எண்பத்தெட்டு மில்லிலிட்டர் சிறிய அளவு, பயணங்களில் எடுத்து செல்ல எளிது. ஏழு விலை மற்றும் கிடைக்கும் இடம். விலை சுமார் முன்னூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய் முதல் நானூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய் எண்பத்தெட்டு மில்லிலிட்டர் அமேசான் இந்தியா அடிப்படையில். அமேசான் போன்ற ஆன்லைன் தளங்களில் எளிதில் கிடைக்கும். இது CeraVe win மிக பிரபலமான ஹைட்ரேட்டிங் கிளென்சர் ஆகும். குறிப்பாக ட்ரை மற்றும் சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவர்களுக்கு மென்மையான ஆனால் சக்திவாய்ந்த சுத்தம் கொடுக்க பரிந்துரைக்கப்படுகிறது. ஒன்று கஸ்டமர் ரிவ்யூஸ் அமேசான் நின் அடிப்படையில். ஓவரால் ரேட்டிங் ஐந்துக்கு நான்கு புள்ளி நான்கு ரேட்டிங்கில் உள்ளது. பாசிட்டிவ் ஃபீட்பேக் எழுபத்தைந்து விழுக்காடு சதவிகிதத்திற்கு மேல். மென்மையான கிளென்சர், சருமத்தில் டைட் ஃபீலிங் தராது. உலர்ந்த சென்சிட்டிவ் ஸ்கினுக்கு ஹைட்ரேஷன் அதிகம் தருகிறது. ஃபேஸ் வாஷ் செய்த பிறகு மாய்ஸ்சுரைசர் இல்லாவிட்டாலும் ஸ்கின் சாஃப்ட் ஆக இருக்கும். ஆக்னே ப்ரோன் ஸ்கின்கும் பயன்படுத்தியவர்கள் இரிட்டேஷன் இல்லாமல் இருக்கிறது. நெகட்டிவ் ஃபீட்பேக் இருபத்தைந்து விழுக்காடு. நுரையிடாததால் சிலர் கிளீன் ஃபீல் இல்லை என நினைக்கிறார்கள். விலை சிறிது அதிகம் எண்பத்தெட்டு மில்லிலிட்டர் குறைவான அளவு. எண்ணெய் மிகுந்த ஆயிலி சருமத்துக்கு ஆழமான சுத்தம் போல் தோன்றாது. இரண்டு ப்ரோஸ் மற்றும் கான்ஸ். ப்ரோஸ்: நான் ஃபோமிங் மற்றும் ஜென்டில். உலர்ந்த சென்சிட்டிவ் மற்றும் எக்ஸிமா ப்ரோன் ஸ்கின்க்கு மிக பாதுகாப்பானது. ஹயலரானிக் ஆசிட் கூட்டல் செரமைட்ஸ். நீர்ச்சத்தை தக்க வைக்கும் கூட்டல் ஸ்கின் பேரியர் வலுப்படுத்தும். ஃப்ரேக்ரன்ஸ் ஃப்ரீ, அலர்ஜிஸ் இரிட்டேஷன் குறைக்கும். டெர்மட்டாலஜிஸ்ட் ரெக்கமெண்டட். யுஎஸ்ஏவில் மிகவும் பிரபலமான clinical brand. Travel friendly எண்பத்தெட்டு மில்லிலிட்டர். எளிதில் எடுத்துச் செல்லலாம். கான்ஸ்: நான் ஃபோமிங். எண்ணெய் நிறைந்த ஆயிலி ஸ்கின்க்கு ஆழமான சுத்தம் குறைவாக தோன்றலாம். விலை அதிகம், மற்ற ஃபேஸ் வாஷஸ் ஐ விட எண்பத்தெட்டு எம்எல்க்கு அதிக விலை. மிகக் குறைந்த அளவு. தினசரி பயன்படுத்தினால் விரைவில் முடிந்துவிடும். மூன்று Cetaphil versus CeraVe Hydrating Cleanser. அம்சம் CeraVe Hydrating Cleanser Cetaphil Gentle Skin Cleanser Foaming, Non foaming, light foaming, slightly soapy feel. Ingredients: hyaluronic acid கூட்டல் ceramides, skin barrier care glycerin கூட்டல் vitamin B five. Skin type normal to dry, sensitive, eczema prone all skin types, even oily, texture creamy மற்றும் rich gel, creamy fragrance fragrance free mild scent, fragrance free variant உள்ளது. பிரைஸ் எண்பத்தெட்டு மில்லிலிட்டர் அலைக்குறி இந்திய ரூபாய் முன்னூற்று தொன்னூற்றொன்பது, நானூற்று தொன்னூற்றொன்பது ரூபாய் அலைக்குறி இந்திய ரூபாய் இருநூற்று தொன்னூற்றொன்பது, முன்னூற்று ஐம்பது ரூபாய்.
எது சிறந்தது? ட்ரை சென்சிட்டிவ் ஸ்கின் வலதுபுறம் நோக்கிய இரட்டை அம்புக்குறி CeraVe சிறந்தது, ஹைட்ரேஷன் கூட்டல் பேரியர் ரிப்பேர் அதிகம். ஆயிலி காம்பினேஷன் ஸ்கின் வலதுபுறம் நோக்கிய இரட்டை அம்புக்குறி செட்டஃபில் சிறிது நல்ல டீப் கிளென்ஸ் கொடுக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வலதுபுறம் நோக்கிய இரட்டை அம்புக்குறி செட்டஃபில். பேரியர் ஸ்ட்ரெங்தனிங் மற்றும் யுஎஸ்ஏ டெர்மட்டாலஜிஸ்ட் பிராண்ட் வலதுபுறம் நோக்கிய இரட்டை அம்புக்குறி CeraVe. சுருக்கம்: உங்களின் ஸ்கின் அதிகம் உலர்ந்தது அல்லது எக்ஸிமா ப்ரோன் என்றால் CeraVe சிறந்தது. தினசரி மைல்ட் ஃபேஸ் வாஷ் தேவை. ஆயிலி அல்லது காம்பினேஷன் ஸ்கின் என்றால் செட்டஃபில் நல்லது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம்.